ஈசாப்போட கழுத, உப்பு அப்புறம் கடற்பாசி கதை பத்தி ஒரு சின்ன பார்வை இது. இது ஒரு வியாபாரி அப்புறம் அவரோட கொஞ்சம் தந்திரமான கழுதைய பத்தின கதைங்க. பாருங்க, ஒரு சமயத்துல நமக்கு கை கொடுத்த ஒரு யோசனை எல்லா நேரத்துலயும் ஒத்து வராதுங்கிறத இது தெளிவா சொல்லுது. முதல்ல என்ன நடக்குதுன்னா, வியாபாரி கழுத மேல உப்பு மூட்டையை ஏத்திட்டு ஆத்த கடக்கறாரு. அப்போ கழுத தடுமாறி தண்ணில விழுந்துடுது. ஆஹா, உப்பு கரைஞ்சு பாரம் குறைஞ்சிருச்சு பாருங்க. கழுதைக்கு செம்ம ஹாப்பி. ரெண்டாவதா, சரி அடுத்த நாள் அதே உப்பு மூட்டையோட போறாங்க. நேத்து நடந்தத வச்சு கழுதை என்ன பண்ணுது? வேணும்னே மறுபடியும் தண்ணில விழுது. பாரம் குறைஞ்சிடும்னு நினைச்சு. ஆமா, குறைஞ்சும் போச்சு. மூணாவதா, இப்போ வியாபாரிக்கு கழுதையோட தந்திரம் புரிஞ்சிடுது. இந்த முறை அவர் என்ன பண்றாரு? உப்புக்கு பதிலா கடற்பாசி மூட்டைகளை ஏத்தி அனுப்புறாரு. வழக்கம் போல கழுத தண்ணில விழுந்தா, அட கொடுமைய, கடற்பாசி தண்ணிய உறிஞ்சி பாரம் இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாயிடுது. கழுத பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுடுது. கடைசியா இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டியது என்னன்னா, ஒரே மாதிரி தந்திரம் எல்லா இடத்துலயும் ஜெயிக்காது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்மளோட அணுகுமுறைய மாத்திக்கணும். சரியா? ஆக ஒரு சூழ்நிலையில ஜெயிச்ச ஒரு யுக்தி வேறொரு சூழ்நிலையில பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கணும். இந்த கதை நமக்கு நல்லா புரிய வைக்குது.